ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் வந்து என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். தக்காளி வந்து கிலோ 5 ரூபாய்க்கு விற்றாங்க. ஸோ 4 கிலோ அளவுக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வந்து கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கு. நம்ம வந்து இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து நம்ம ஒரு 3 கிலோ அளவுக்கு வெட்டியிருக்கு. இப்போ வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். நல்லெண்ணெய், அப்புறம் கடுகு உளுந்து, வெந்தயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் வேணும். இது வந்துட்டு மண்சட்டியில் செய்யலான்ட்டு இருக்கிறேன். மண்சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு 2 டீஸ்பூனும் உளுந்து, அப்புறமா கருவேப்பிலை ஒரு 3 கொத்து போட்டு நல்லா வறுத்துருவோம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்த பிறகு நம்ம வந்து அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து நம்ம போட்டுருவோம். தக்காளி வந்து ஃபுல்லாக நான் வந்து சட்டி முழுக்கவே போடுறேன். போட்டுட்டு ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு வந்துட்டு தக்காளி வந்து மூடி வச்சுருவேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து இதை திறந்து பார்ப்போம். 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா
நிறைய நான் தக்காளி போட்டிருந்தேன். இப்போ வந்து வெந்து பாருங்கள், முக்கால் சட்டி அளவுக்கு வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும்.
நம்ம பக்கத்தில் வந்துட்டு ஒரு சட்டியில் 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துருவோம். வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அடுத்தது வந்து இந்த வெந்துட்டுருக்கிற தக்காளியில் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வரணும். எல்லாமே நல்லா இது பண்ணணும். கடைசியாக பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுண்டி கொல கொலன்னு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைசியாக இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது உப்பு போட்டால் போதும். கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா இது மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா வீடே நல்லா கமகமன்னு சூப்பரான நல்ல வாசனை வரும். கடைசியாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பார்த்திங்கன்னா இப்போ அரை சட்டியை விட நல்லா சுண்டி வந்திருக்கு தக்காளி தொக்கு. இது மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த பொடி போட்டதுனால லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டு வேக வச்சுருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சூடான சாதம் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஆறின பிறகு நல்லா ஒரு பெரிய ஜாரில் போட்டு நம்ம லாக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தண்ணி படாத ஸ்பூனில் நம்ம எடுத்துக்கலாம். 3 மாதம் 6 மாதம் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.